அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் வெங்கட், கிஃப்ட் பார்சலுக்கு பதிலாக வெடிகுண்டு பார்சல் பண்ணிட்டு போறியே, யாருக்கு? தேவையில்லாமல் என்னை காட்டி கொடுத்து திருடங்கிற பட்டத்தோட ஜெயிலுக்கு அனுப்புனான் ஒரு துரோகி. அவன் குடும்பத்தையே கூண்டோடு அழிக்க திட்டம் போட்டு தான் அவனுக்கு சம்பந்தம் உள்ள இடத்துல வேலைக்கு சேர்ந்தேன். இன்னைக்கு அவனோட குழந்தைக்கு பிறந்த நாள் என்று கூறி வக்கரமாக சிரித்தான் வெங்கட். ஏன் வெங்கட், வெடித்தாலும் பழி உண்மையில தானே வரும்? அதுக்கும் கைவசம் திட்டம் வச்சிருக்கேன். என்னை மாட்டி விட்டுடாத வெங்கட். வெங்கட் ரவி இருவரும் பணக்கார வீட்டில் வேலை பார்த்தபோது நண்பர்களானார்கள். வெங்கட்டுக்கு டிரைவர் வேலை, ரவிக்கு அலுவலக பொறுப்பு. ஒரு முறை முதலாளியோடு வெளியில் போனான் வெங்கட். வழியில் முதலாளிக்கு வலிப்பு ஏற்பட்டது. இதுதான் சமயமென்று நினைத்த வெங்கட் வண்டியில் இருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி தன் நண்பனிடம் கொடுத்தனுப்பிவிட்டான். முதலாளி கேட்டபோது தனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லி சமாளித்து விட்டான். விஷயம் எப்படியோ ரவிக்கு தெரிந்து முதலாளியிடம் கூறினான். உடனடியாக வெங்கட்டை போலீசில் பிடித்து ஒப்படைத்தார் முதலாளி. விடுதலையான நாள் முதற்கொண்டே எப்படியும் ரவியை பழிவாங்க வேண்டுமென்று சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தான் வெங்கட். அதிர்ஷ்டவசமாக வேலை கேட்டு போன அலுவலகத்தில் ரவியை பார்த்து விட்டான் வெங்கட். ரவிக்கு தெரியாமல் அவனை பற்றிய விவரங்களை செக்யூரிட்டியிடம் கேட்டு தெரிந்து கொண்டான். பழைய முதலாளி விபத்தில் இறந்து போனதால் ரகுவின் அலுவலகத்தில் ரவிக்கு வேலை கிடைத்திருந்தது. ரவியின் முதலாளி ரகு சுபத்ரா எனும் பெண்ணை உயிராய் காதலிக்கும் விஷயம் தெரிந்து கொண்டான் வெங்கட். மேலும் சுபத்ராவின் வீட்டிற்கு டிரைவர் தேவை என்ற விவரம் தெரிய வர தனது சாமர்த்தியத்தால் சுபத்ராவின் வீட்டில் வேலைக்கு சேர்ந்து விட்டான் வெங்கட். ரகுவை சந்திக்க போகும்போதெல்லாம் வெங்கட் தான் சுபத்ராவை அழைத்து போவான். இதுவரை தன்னை அடையாளம் காட்டிக்கொள்ளவில்லை வெங்கட். நேற்று முன்தினம்தான் வெங்கட்டுக்கு அந்த இன்பச் செய்தி சுபத்ராவின் மூலம் கிடைத்தது. வெங்கட், ரகுவோட ஆஃபீஸில் வேலை பார்க்குற ரவியோட குழந்தைக்கு பிறந்த நாள் வருது. நீ அழகான ஒரு கிஃப்ட்டு ஏதாவது வாங்கிட்டு வா. டாடிக்கிட்ட சொல்லி பணம் வாங்கிக்கோ. சரிங்க மேடம். சுபத்ரா ரவிக்காக வாங்கி வரக்கூடிய பரிசுதான் இந்த வெடிகுண்டு பார்சல். கையை பிசைந்தபடி அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தாள் சுபத்ரா. வெங்கட் இன்னுமா வரல? இல்லைப்பா. சுபத்ரா சொல்லி முடிக்க கையில் பார்சலோடு சுபத்ராவிடம் வந்தான் வெங்கட். ஏன் வெங்கட் இவ்வளோ லேட்டு? குழந்தைக்கு உடம்பு சரியில்லைங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். வாய் கூசாமல் சுபத்ராவிடம் பொய் சொன்னான் வெங்கட். இப்போ எப்படி இருக்குது? பரவாயில்லைங்க. சரி வெங்கட், நீ போய் குழந்தைய பாரு. நானே ரகுவோட வீட்டுக்கு போய் ரவியை பார்த்து நேர்லேயே இந்த கிஃப்டை கொடுத்துட்டு வந்துடுறேன். சொல்லிவிட்டு பார்சலை கையில் எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் சுபத்ரா.
காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தான் வேலைக்காரன். வாங்க மேடம், ரகு இல்லையா? அவசரமாக பெங்களூர் போயிருக்காரு. நீங்கள் வருவீங்கன்னு சொன்னார். வந்ததும் தகவல் சொல்ல சொன்னார். ரகு எப்போது எங்கே கிளம்பி போவான் என்று சுபத்ராவிற்கே தெரியாது. ஓகே, ரவி இருக்காரா? ரவியும் சார் கூடவே போயிருக்காரு மேடம். ச்சே, ஃபோன் செஞ்சுட்டே வந்திருக்கலாம். தன்னையே நொந்து கொண்டாள் சுபத்ரா. மறுபுறம் சுபத்ராவின் வருகையை ஆவலோடு எதிர்பார்த்திருந்தான் வெங்கட். முப்பது நிமிடங்களுக்கு பின் சுபத்ராவின் கார் உள்ளே நுழைந்து நிற்க அதிலிருந்து இறங்கிய சுபத்ரா நேரே வீட்டிற்குள் நுழைந்தாள். வெங்கட் அவளை பார்க்க அவள் கையில் பார்சல் இல்லாததை பார்த்துவிட்டு சந்தோஷம் கொண்டான். என்ன மேடம், ரவிக்கிட்ட பார்சலை கொடுத்துட்டீங்களா? இல்லை வெங்கட், நான் தேடி போன ரவியும் இல்லை, ரகுவும் அங்கே இல்லை. அப்போ பார்சல்? நீங்கள் உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்களா, அதனால் வர்ற வழியில் உங்கள் வீட்டுக்கு போனேன். உங்கள் குழந்தைக்கு அந்த கிஃப்ட் பார்சலை கொடுத்துட்டு வந்துட்டேன். சுபத்ரா சொல்ல வெடித்து சிதறினான் வெங்கட். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.